அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியால் சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலிருந்து படிப்பினை பெற வேண்டும் என்ற அடிப்படையில அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய சில சம்பவங்களை பற்றி பார்த்து பிறகு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய இஸ்லாத்தின் துவக்கம் பற்றி பார்த்திருக்கிறோம். அதை தொடர்ந்து அல்ஹம்துலில்லாஹ் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்த அந்த நிகழ்வு இஸ்லாத்தினுடைய கண்ணியம் உயர்வதற்கு காரணமாக இருந்தது என அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது எந்த வகையிலெல்லாம் இருந்தது என்று பார்த்தால், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதற்கு பிறகு அங்கிருந்து நேரடியாக அதுவரை இஸ்லாத்திற்கு மிகவும் இடைஞ்சலாக இருந்துகிட்டு இருந்த ஆஸ் இப்னு வாயில் என்ற ஒருவனுடைய வீட்டுக்கு வர்றாங்க. அவர் உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய மாமா. அவர் வீட்டை வந்து தட்டுனதும் விசாரிச்சுட்டு வேகமா திறக்கிறார். ஏன்னா அவருடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கடும் கோபத்தோட நபி அவர்களை தாக்குறதுக்காண்டி போனாங்க, அப்ப ஏதாவது ஒண்ணு பெருசா நடந்திருக்கும் என்று ஆர்வமாக அவர் வந்து திறக்கிறார். திறந்த உடனே அவரு இவங்க சொல்றாங்க, நான் வந்து இஸ்லாத்திற்கு இஸ்லாமாகி விட்டேன், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அவரு மதம் மாறிட்டீங்களா என்று கேட்கிறார், ஆச்சரியமா கேட்கிறார். ஆனால் மீண்டும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இல்லை இல்லை, நான் இஸ்லாத்திற்கு வந்து விட்டேன் என்று சொல்றாங்க. இதுல பெரிய கருத்து இருக்கு. அசல்ல இஸ்லாம் என்பதுதான் இயற்கையான மதம், அதுதான் இயற்கையான மார்க்கம். இவ்வளவு நாள் அதுல இருந்து தான் வேற இடத்துல இருந்திருக்கிறோம். அதனால இப்ப நான் சரியான மார்க்கம் எதுவுமோ அதுக்கு வந்துட்டேன், அதனால மதம் மாறிவிட்டேன்ற பேர் பொருத்தம் இல்லை, நான் இஸ்லாத்துக்கு வந்து விட்டேன் என்று மீண்டும் சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் பிறகு இன்னொரு காபிர்னுடைய வீட்டுல போய் அதே மாதிரி சொல்றாங்க. அவரும் வெறுப்புல வெளியில தள்ளி கதவை சாத்திடுறாரு. ஆசிபுனு வாயிலும் பொறுக்க முடியாம வெறுப்புல மறுமைன்னு கூட பார்க்காம வெளியில தள்ளி கதவை சாத்துறாரு. அதே மாதிரி இன்னொரு காபிரும் செய்யறாரு. மூன்றாவது அபூஜஹலுடைய வீட்டுக்கும் போறாங்க. அங்கேயும் அதே மாதிரி நான் இஸ்லாத்துக்கு வந்து விட்டேன் என்று சொல்லும் பொழுது அவனு கடுவோம், அவனை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஆள் வெளியில தள்ளி கதவை சாத்தியாச்சு. அங்கிருந்து நேர காபத்துல்லாவுக்கு வந்து சஃபானுடைய மலையின் மீது ஏறி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று சொல்லி தான் இஸ்லாத்துக்கு வந்ததை பிரகடனப்படுத்துறாங்க. எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி சொல்றாங்க.
சொன்ன உடனே மலையிலிருந்து கீழே இறங்குங்க என்று கீழே இருந்து அந்த காபிர்கள் எல்லாம் முஷ்ரிக்குகள் எல்லாம் சொன்ன உடனே மலையிலிருந்து கீழே இறங்குறாங்க. அங்கிருந்து அத்தனை பேரும் சேர்ந்து உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவை தாக்குகிறார்கள், அடிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் அடியை வாங்கிட்டு அப்படியே சும்மா இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வலுவான ஆளு, வீரமான ஆளு, அத்தனை பேரையும் திருப்பி தாக்குறாங்க, அத்தனை பேரையும் திருப்பி அடிக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எப்படி அந்த நேரத்துல திறமையா செயல்பட்டாங்கன்னு பிறகு ஒரு நேரத்துல சொல்றாங்க. அந்த கூட்டத்துல யாரு நல்லா வலுவான ஆளா இருக்கிறானோ, ரொம்ப நேரம் அடிச்சுக்கிட்டு இருந்தானோ அவனை ஓங்கி ஒரு அடி அடிப்பேன். அப்ப மற்றவங்க எல்லாம் பலகீனமான ஆளுக்கு அதை பார்த்து அஞ்சிருவாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இவங்க அடிச்ச உடனே எதிர்த்த உடனே எல்லாரும் கலைஞ்சு கொஞ்சம் தூரமா போயிடுவாங்க இல்லையா, அடி வாங்கிக்கிட்டு. மறுபடிக்கும் கையை கட்டிக்கிட்டு உமர் ரலியல்லாஹு சும்மா நிற்பாங்களா அடிக்கட்டும். இப்ப திரும்ப வந்து நல்லா அடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் அடியை வாங்கிட்டு மறுபடிக்கும் இவங்க எதிர்ப்பாங்க. இது மாதிரி திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த நிகழ்வுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கறாங்க, என்ன இது வித்தியாசமா நடந்துகிட்டேலாம்ல, நீங்க வந்து அடி வாங்கிட்டு பிறகு அடிச்சுக்கிட்டு மறுபடிக்கும் அடி வாங்கிட்டு இப்படி இருந்தேலாமே அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, ஆமா, இஸ்லாமியர்கள் துன்புறுத்தப்பட்டிருக்கிறாங்க, என்னிலிருந்தும் கூட நானும் கூட அது காரணமா இருந்திருக்கேன். இப்போ நானும் அந்த வேதனையை சுவைக்கணுங்கிறதுக்காண்டி அடி வாங்கிக்கிட்டேன். ஆனா அதே நேரத்துல இஸ்லாமியர்கள் எல்லாம் இழைச்சவங்கன்னு நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி திருப்பி அடிச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுதான் இது காரணம்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கடவாய்ப்பால் தெரிகின்ற அளவுக்கு சிரித்தார்கள் என்று அந்த சம்பவத்தை பார்க்கிறோம். அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா ஒரு முறை கேட்கிறாங்க, யார சொல்லலாம், வேற யாரும் கேட்டுறாத ஒரு கேள்வி உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னா, நாம ஹக்குல தானே இருக்கிறோம், நாம வந்து உண்மையில தானே, நாம சொல்ற மார்க்கம் உண்மையானது தானே, சத்தியம் தானே. ஆமா, அப்ப உயிரோட இருந்தாலும் சத்திய மார்க்கத்தின் மீது தான் இருப்போம், நாம இறந்தே போயிட்டாலும் நம்மளுக்கு அழிவு இல்லை, அப்பவும் நம்ம சத்தியமான மார்க்கத்துல தானே இருப்போம் அப்படின்னு கேட்கிறாங்க. ஆமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே அப்புறம் நாம ஏன் பயந்து, அதாவது நம்ம ஏன் ஒளிச்சு ஒளிச்சு இந்த மார்க்கத்தை எத்தி வைக்கணும், பகிரங்கமாக எத்தி வைப்போம் என்று முன்னெடுக்கிறாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா ஓட ஒரு சஃப்பும் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா ஒரு சஃப்புமாக அந்நேரத்தில் இஸ்லாத்தில் வந்தவர்கள் சுமார் 40-45 பேர் மொத்தமா காபத்துல்லாவுக்கே நேர போய் அங்கே போய் என்ன செய்யறாங்கன்னா தொழுகிறார்கள். இதை எதிர்த்து கேட்கறதுக்கு யாரும் தயாரில் இல்லை. அவங்க அவ்வளவு தைரியமா போறாங்க. ஏன்னா ஹம்சா ரலியல்லாஹு தஆலா போகிறார்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா போகிறாங்கிறப்போ மக்கள்ல வேற யாருக்கும் காபிர்கள்ல முஷ்ரிக்குகள்ல தைரியம் இல்லை எதிர்த்து கேட்கறது. அந்த மாதிரி நிலைமை வந்துருச்சு.
அதன் பிறகு இஸ்லாமியர்களுக்கு, அந்நேரத்தில் இருந்த இஸ்லாமியர்களுக்கு நெருக்கடிகள் எல்லாம் குறைஞ்சிச்சான். யாரெல்லாம் அடிமைகளாக இருந்தாங்களோ அவங்கள அவர்களுடைய எஜமானர்கள் தாக்குகிறார்கள் என்றால் அதை போய் மூணாவது ஆள் கேட்க முடியாது. அடிமை அல்லாத மற்ற இஸ்லாமியர்கள் மீது, மூமின்கள் மீது ஏதாவது தாக்குதல் நடைபெற்றால் அங்கே முத ஆளா போய் உமர் ரலியல்லாஹு தஆலா நிற்பாங்க என்ற சூழ்நிலை மாறினதுனால இஸ்லாமியர்கள் அதிகமாக தாக்கப்படவில்லை என்ற ஒரு நிலைமை வருது. அதன் பிறகு இந்த சம்பவத்தை கவனிங்கள, எவ்வளவு முக்கியமானதுன்னா, அதன் பிறகு ஒரு நேரம் வருது, அல்லாஹு தாலா அனுமதி தர்றான், நீங்க ஹிஜ்ரத் செஞ்சு போயிடணும் என்பதாக. அப்ப இந்த விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி ரகசியமாக ஒவ்வொரு ஆளா ஹிஜ்ரத்துக்கு அனுப்புறாங்க. மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத். முதல்ல ஹபஷாவை நோக்கி முஸ்லிம்கள் சென்றது இருக்குது, அது விருப்பம், விரும்பினவங்க போய்க்கலாம், மற்றவங்க இருந்துக்கலான்ட்டு. ஆனா இப்ப மதீனாவுக்கு போக வேண்டிய ஹிஜ்ரத் இருக்குது, அது கடமை, எல்லாரும் தான் போகணும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரகசியமாக கொஞ்சம் கொஞ்சமா அனுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரகசியமாக போச்சோன்னா அவங்க போகல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பகிரங்கமா போறேன் யார சொல்லலான்ட்டு காபத்துல்லாவுக்கு போறாங்க. காபத்துல்லாவுல போய் சத்தமா பேசுறாங்க. சொல்றாங்க, நான் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போறேன், நான் உங்களுக்கு பயந்துகிட்டுலாம் போறேன்னு நினைச்சிடாதீங்க, நான் மதீனாவுக்கு போறேன், காரணம் என்னன்னா அல்லாஹ் தஆலா மதீனாவுக்கு போகும் மாதிரி கட்டளை இட்டதாக நபி சொல்லி இருக்கிறாங்க, அதனால போறேன். இல்லாட்டின்னா நான் இங்க இருந்து உங்களை எதிர்த்துக்கிட்டு தான் இருப்பேன். இப்ப மதீனாவுக்கு போறது கடமை என்ற அடிப்படையில ஹிஜ்ரத் செஞ்சு நான் மதீனாவுக்கு போறேன். யாராவது தன்னுடைய மனைவியை விதவையாக்கணும் அப்படின்னோ அல்லது தன்னுடைய பிள்ளைகளை அனாதையாக்கணும்னோ நினைச்சீங்கன்னா, அவ்வளவு தைரியமான ஆள் இருந்தா, இது காபத்துல்லா புனிதமான இடம், இங்க வச்சு நான் சண்டை செய்யறதுக்கு தயார்ல இல்லை, இதை விட்டு நான் வெளியேறுவேன், நான் இந்த இடத்துலதான் இருப்பேன், முடிஞ்சா என்னைய நீங்க தாக்கிக்கிறீங்க என்று பகிரங்கமாக அறைகூவல் விடுத்து விட்டு அவர்களுடைய ஹிஜ்ரத் அமையுது. அந்த நேரத்துல யாரெல்லாம் பலகீனமானவர்களோ அவங்கெல்லாம் சேர்ந்து உமர் அல்லாஹு தஆலாவோட ஹிஜ்ரத் செஞ்சு போயிடலாம் என்று வர்றாங்க. அதுல முக்கியமான ஐயாஷ் இப்னு அபு ரபியா, ஐயாஷ் இப்னு அபி ரபியா இவரும் வர்றாரு. இப்போ யதார்த்தம் என்னன்னா, யாராவது ஹிஜ்ரத்துக்கு போனா அந்த முஷ்ரிக்குகள் ஒரு கூட்டமா போய் அவருக்கு ஏதாவது துன்புறுத்தி அவரை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வர்றதுக்கான வேலையை பார்ப்பாங்க வழக்கம். ஆனா உமர் ரலியல்லாஹு தஆலா போகும்பொழுது யாரும் பின்னாடி போகல, எல்லாருக்கும் உயிர் அச்சம், யாரும் போகல, யாரும் எந்த ஒரு முஷ்ரிக்குமோ காபிருமோ பின்தொடர்ந்து போறதுக்கு தயார்ல இல்லை.
அப்ப ஐயாஷா மட்டும் அவர் கிட்டத்தட்ட அவங்க குபாவுக்கு போயிட்டாங்க, மதீனாவை நெருங்கியாச்சு. அந்த நேரத்துல அபூஜஹுல் என்ன செய்யறாங்கன்னா, ஐயாஷ் அவர் அந்த ஐயாஷ் இப்னு அபி ரபியாங்கிறது ஒரு வகையில அபூஜஹலுக்கு சொந்தம்ங்கிற அடிப்படையில் நேர அவரை போய் மண்டையை கழுவுறான். என்ன சொல்றான்னா, உன்னுடைய தாயார் சத்தியம் செய்து விட்டார்கள், உங்க தாய் ஒரு சத்தியம் பண்ணியிருந்தாங்க, நான் இதுக்கப்புறம் வந்து நிழலுக்கே போக மாட்டேன், வீட்டுக்குள்ளேயும் போறதில்ல, அல்லது நிழலுக்கு ஏதாவது துணியை போத்திக்கிறது ஆமுதம் நிழலுக்குள்ளேயே போக மாட்டேன் என்றும் தலைவாரி கொள்ளவே மாட்டேன்றோம் நான் சத்தியம் பண்ணியிருக்கிறாப்புல. எது வரைக்கும்னா மகனார் திரும்ப வந்தாத்தான் நான் தலையோ சீவுவேன் அல்லது நிழலுக்குள்ள போவேன். இதை பார்த்த உடனே, இதை கேள்விப்பட்ட உடனே அவருக்கு வருத்தம் ஏற்படுது. ஆஹா, நம்ம தாய் ரொம்ப சத்தியம்னு ஒண்ணு செஞ்சுட்டு அதை ரொம்ப உறுதியா இருப்பாங்களே அப்படின்னு. ஆனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, அப்படிலாம் போயிட வேணாம், நீங்க இப்படியே இருந்துகிட்டீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு வெயில் பொறுக்க முடியாத நிலைமை வந்தா உள்ள போயிடுவாங்க, தலையில ரொம்ப அடிபட்டா தலை சீவத்தான் போறாங்க, அது மாறாது, அது கண்டிப்பா நடந்துரும். அதனால நீங்க என்ன செய்யுங்கன்னா இங்க இருந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய இந்த இஸ்லாத்தின் மீது உள்ள பற்று தெரியுங்கிறதுனால இந்த சம்பவத்தை சொல்றாங்க. அப்ப அந்த மாதிரி அவங்க என்ன செய்யறாங்கன்னா, சொன்னாலும் இல்ல இல்ல என் தாய் ஒன்றை சத்தியம் செய்து விட்டால் அதுல ரொம்ப கடுமையா நடந்துக்குருவாங்க, அதுல இருந்து மாற மாட்டாங்க, அதனால நான் போயிட்டு அவங்கள சமாதானப்படுத்திட்டு மக்காவுல எனக்குன்னு கொஞ்சம் பொருளாதாரமும் இருக்குது, அதை எடுத்துக்கிட்டு நான் வந்துடுறேன் என்று சொல்றாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, உங்களுக்கு பொருளாதாரம் தான் பிரச்சனைனா நான் மக்காவில மிகப்பெரிய செல்வந்தர்கள்ல ஒரு ஆள்னு உங்களுக்கு தெரியும், என் பொருளாதாரத்தில் பாதியை உங்களுக்கு நான் தந்துடுறேன், நீங்க போக வேணாம்னு சொல்றாங்க. நீங்க போக வேணாம், உங்களுக்கு பொருளாதாரம் தான் தேவைன்னா மக்காவிலுடைய என்னுடைய பொருளாதாரத்தில் பாதி உங்களுக்கு. இல்ல அப்படி போகணும்னு தான் நீங்க முடிவெடுத்துட்டீங்களா, என்னுடைய இந்த ஒட்டகத்தை நீங்க எடுத்துக்கிட்டு போங்க, இது எல்லா ஒட்டகத்தையும் மிகச்சு வேகமா வந்துரும், நீங்க எக்காரணம் கொண்டும் இந்த அபூஜஹலோட போகையில அவனை நம்பி நீங்க என்ன செஞ்சிட வேணாம், ஒட்டகத்துல இருந்து இறங்கிட வேணாம். நீங்க அபூஜஹலும் கூட ஒருத்தனும் வந்திருந்தான், அவங்க ரெண்டு பேரையும் நம்பி என்ன செஞ்சிட வேணாம், நீங்க ஒட்டகத்துல இருந்து இறங்கிட வேணாம். எங்கேயாவது அவங்க வந்து உங்கள்கிட்ட தப்பா நடக்கிற மாதிரி அல்லது மோசடி செய்யற மாதிரி துரோகம் பண்ற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா ஒட்டகத்தை திருப்பி வேகமா கிளம்பி விரட்டி வந்துடலாம் என்று சொல்லி அனுப்புறாங்க. அவர் போறாரு. போகும் பொழுது ஒரு இடத்துல மக்காவை நெருங்கும் பொழுது அபூஜஹல் என்ன சொல்றான்னா, நான் வேகமா விரட்டி வந்து உடனே மறுபடியும் திரும்பினதுனால ஒட்டகம் ரொம்ப என்னோடது களைச்சு போச்சு, நான் உங்க ஒட்டகத்துல கொஞ்ச தூரம் உங்க கூட சவாரி செய்யறேன், ஒட்டகத்தை நிப்பாட்டுங்கன்னு சொல்லி அந்த ஒட்டகத்தை நிப்பாட்டி இறக்குனதும் கையை காலை கட்டி தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கிட்டு போனதுக்கு அப்புறம் நல்லா பாதுகாக்கணும், அவர் அந்த நேரத்துல முர்த்ததாயிட்டாரு. பிறகு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலா அவருக்கு ஈமானை நசீபாக்கி வச்சிருந்தான்.
ஈமான் கொண்டு போர்க்களத்துல ஷஹீதாக உயிர் நீத்தவர் அந்த ஐயாஷ் இப்னு அபு ரபியா. இதுல அல்ஹம்துலில்லாஹ் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இஸ்லாத்தினுடைய துவக்க காலத்திலேயே இவ்வளவு பற்றோடு இருந்திருக்கிறார்கள். ஒருவருடைய அவர் திரும்பி போய் இஸ்லாம் இல்லாம போயிடக்கூடாது அவர்கிட்ட என்பதற்காக வேண்டி தன்னுடைய பொருளாதாரத்தில் சரிபாதியை உடனே தர்மமாக கொடுக்கறதுக்கு தயாராயிட்டாங்க. தங்கள்கிட்ட பிரியமா இருந்த ஒட்டகத்தை கொடுத்து அனுப்புறதுக்கு தயாராயிட்டாங்க. ஆக இது மாதிரி உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய இஸ்லாம் இருக்கிறத, இஸ்லாத்தினுடைய துவக்க காலத்தில் இஸ்லாத்தினுடைய கண்ணியம் பாதுகாக்கப்படுவதற்கு, இஸ்லாம் இன்னும் தலை தோங்குவதற்கு அடிப்படையாக இருந்தது என்பதை இன்றைய சம்பவங்கள்ல இருந்து நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.